முத்தம்மா, முத்தம்மா.
முருகா, நீங்களா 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 என் முன்னாடி நிக்கிறீங்க? முருகா, ஞான பண்டிதா, தண்டபாணி, நீயா என் மருமக ரூபத்துல வந்து காட்சி கொடுத்த? முருகா, ஞான பண்டிதா, தண்டபாணி, என் அப்பனே முருகா, முருகா,
வாங்க போய் பாப்போம்.
என்ன முருகான சத்தம்?
முருகா, முருகா.
ஏடி ஏன் ஏன் கத்துற?
என் மருமகனே பழனி ஆண்டவர் ரூபத்துல பார்த்தங்க.
அப்படியா?
ஆ,
என் பையனையா? என் பையன் பழனி முருகன் வேஷத்துல பழனிக்கு போனான்னா அந்த பழனியில இருக்க முருகனே மலையில இருந்து அந்த பக்கம் குதிச்சு கேரளாவுக்கு ஓடிடுவாரு.
எப்படி சொல்றீங்க?
பெத்த அப்பனுக்கே உடனே போல இருக்கே, நம்மளை படைச்ச ஆண்டவனுக்கு இருக்காதா என்ன?
எங்க அப்பா முருகன் படுக்க அறையிலையா? கூடாது, கூடவே கூடாது. அடியே சரசு, அடியே சரசு, சரசு,
ஐயோ, அடியா அடியா அடியா. யாரது?
சரசு, கதவு திறடி. சரசு, சரசு, ஏமா எதுவும் நடந்துடலையே?
என்னம்மா? எங்க இது வரைக்கும் இவரு பேசிக்கிட்டே தான் இருந்தாரு. நம்ம சொத்து எல்லாம் ரெட்டி பார்க்க போறாராம்.
உன் புருஷன்கிட்ட பழனி ஆண்டவர் அருள் இருக்கு. ஏமா சாந்தி முகூர்த்தம் எதுவும் நடக்கலையே?
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, இவனை கோமணத்தோட பழனி ஆண்டவர் கோலத்துல பார்த்தாங்களா உங்க அம்மா?
ஆமாம்மா, தீண்டல் கிண்டல் எதுவுமே நடக்கவே கூடாதுமா.
அத்தை, நாங்க ரெண்டு பேரும் எப்ப ஒன்னா சேர்றது?
அடுத்து வள்ளி தேவானையோட முருகன் எப்ப கல்யாண கோலத்தோட காட்சி தராரோ அப்பதான் உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம்.
இந்த ஜென்மத்துல சாந்தி முகூர்த்தம் நடக்காது. வள்ளியை இவன் தேடி போய் அவங்க ஆலோலம் பாடி
மாப்பிள்ளை, இனிமே நீங்க சோறு திங்கவே கூடாது.
புல்லு வைக்கணும் தானே.
ம், தேனும் தினமாவும் தான் திங்கணும்.
மாப்பிள்ளை பசி ஆறணும்னா எத்தனை படி தேன் வேணும்?
முப்பத்தி ரெண்டு படி சும்மா ஐயா.
மாப்பிள்ளை, நீங்க மான்ல தான் படுக்கணும்.
இவன் மான் மேல படுத்தா மான் செத்துருமே.
தோல் சம்பந்தி.
என்ன தோல் சம்பந்தி தோல் இல்லாத சம்பந்தி, சும்மா இருக்க மாட்டானே.
மாப்பிள்ளை, இனிமே நீங்க மான் தோல்ல தான் படுக்கணும். சரசு, நீ காவிதான் கட்டிக்கணும். எந்த காரணத்தை முன்னிட்டும் நீங்க ரெண்டு பேரும் பேசவே கூடாது.
சரசு,
என்னங்க?
அடி வாடி வாங்களங்க.
ஆ, போங்க போங்க போங்க.
என்ன வர்றேன் குத்திருவேன். ஏண்டா என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த?
நீ தானப்பா சொத்து எவ்வளவு இருக்கு, தங்கம் எவ்வளவு இருக்கு, வெள்ளி எவ்வளவு இருக்கு, பணம் எவ்வளவு இருக்குன்னு கேட்க சொன்னீங்க.
அதனால விடிய விடிய பேசிக்கிட்டு இருந்தியா? நம்ம திட்டமெல்லாம் பாழா போச்சடா.
சரிப்பா, நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவைகளாக இருக்கட்டும்.
இவர் பெரிய அரசியல் தலைவர்.
அப்பா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
சரி, டேய் நான் உன் அப்பன்டா.
மறந்துட்டேன்.
முத்தமாக்கா, முத்தமாக்கா,
என்ன பிள்ளை?
குழந்தைங்க காய்ச்சல் கொதிக்குதுக்கா, விபூதி போடுக்கா.
அம்மாடி, என் கையால விபூதி போடுறத விட என் மருமகன் கையால விபூதி போட்டா எல்லாம் சரியா போயிடும். என்ன அவர் மேல பழனி ஆண்டவரே இருக்காரு. வா பிள்ளை வா.
தஞ்சை மாவட்டத்தில்
என்னங்க என்னங்க இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க?
என்ன செய்ய?
என் மகளும் மருமகனும் ஒண்ணும் சேரக்கூடாதுன்னு தானே உங்களை காவலுக்கு போட்டேன். இங்க உட்கார்ந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்கீங்களே.
பின்ன பஞ்சாங்கமா படிக்க சொல்ற? அடியே சின்ன சிறுசுக ஜாலியா இருந்துட்டு போகட்டுமே, அத போய் பிரிக்க சொல்றியே.
ஏன் மருமகன் மனுஷ ஜென்மமா? ஐயோ, தெய்வ பிறவியாச்சே. அவர் மேல முருகனே குடி ஒன்று இருக்காரே, நீங்களும் இருக்கீங்களே.
அப்பா
உங்க மேல ஒரு பேய் பிசாசு சண்டை இருக்குமா?
நீ இருக்கிற வரைக்கும் ஏதாவது அண்டுமா?
என்னங்க, இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, விபூதி போடணும். போய் சீக்கிரம் மருமகனை கூட்டிட்டு வாங்க.
அத்தா
தாலியும் கட்டிட்டு இப்படி வேலியும் போட்டுட்டாங்களே சரசு.
அத்தா,
யாரும் பார்க்கல.
ஐயோ
மாப்பிள மாப்பிள, குழந்தைக்கு உடம்புக்கு சௌகரியம் இல்ல, கொஞ்சம் வந்து விபூதி போட்டு வாங்களேன்.
மாமா, இன்னும் முதலரவே நடக்கல, அதுக்குள்ள எப்படி உங்க மகளு குழந்தை பிறக்கும்?
பக்கத்து வீட்டு குழந்தை மாப்பிள.
ஏன் மாமா தொந்தரவு பண்றீங்க?
நான் ஒன்னும் தொந்தரவு பண்ணல, உங்க அத்தை தான் தொந்தரவு பண்றா. வாங்க, சொன்னா கேளுங்க, வாங்க வாங்க மாப்பிள.
வரமாட்டேன். சரசு, சரசு,
அட வாங்கன்னா வாங்க வாங்க மாப்பிள, வாங்க
வாங்க மாப்பிள்ள வாங்க. இந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உங்க கையால விபூதி போடுங்க மாப்பிள்ள.
ஏத்தே என்ன தொந்தரவு பண்றீங்க?
மாப்பிள்ள, உங்க மகிமை எனக்கு தான் மாப்பிள்ள தெரியும். கொஞ்சம் விபூதி போடுங்க மாப்பிள்ள.
மாப்பிள. இதுல என்ன கஞ்சத்தானே, அரைப்படி அள்ளி போடுங்களேன்.
ஆ
என்ன சக்தி, என்ன சக்தி! அழுதுட்டு இருந்த குழந்தை சிரிச்சிடுச்சு. தெய்வ சக்தி தான். ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மாப்பிள்ள, உங்களை பார்த்த உடனே அழுதுட்டு இருந்த குழந்தை சிரிச்சிருச்சு.
இன்னும் கொஞ்ச நாள்ல ஊரே சிரிக்க போகுது.